Siragadika Aasi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். சீதா வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க, ரொம்பவே நல்லவருக்கா, அவருக்கு மட்டும் ஏன் இவ்வளோ பிரச்சனைன்னு சொல்லிட்டு. உடனே சீதா கிட்ட என்னாச்சு, எதுக்காக இப்படியெல்லாம் நீ பேசிட்டு இருக்க, நீ சொல்கிறத பார்த்தா ஏதோ வேற விஷயம் மாதிரி இருக்கேன்னு சொல்லிட்டு சீதா வந்து சொல்கிறாங்க. சேச்சே அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைக்கா, அவர் ரொம்பவே நல்லவர், அவர் அம்மா மேலே அவ்வளோ உயிராக இருக்காரு நல்லன்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க. சரி சரி இருக்கட்டும் விடு, ஏதோ ஒன்று நல்லது நடந்தால் சரிதுன்னு சொல்லிட்டு அங்கிருந்த மீனா வந்து கிளம்பி போயிடுறாங்க. மீனா போனதுக்கு அப்புறம் சீதா வழியில வந்து அருண் கூட வந்து பேசிட்டு இருக்காங்க. இதை வந்து பார்த்துடுறாங்க முத்து. முத்து பார்த்துட்டு நேரம் ரொம்பவே கோவமா சீதா இவன் கூட உனக்கு என்ன பேச்சுன்றாங்க. மாமா இவர் எனக்கு தெரிஞ்சவர் தான், ஹாஸ்பிட்டலில் ஒர்க் பண்ணும்போது பழகுனவங்கன்றாங்க. இவன் எப்படிப்பட்ட கேடு கெட்டவன் தெரியுமா, இவன் கூட எல்லாம் உனக்கு என்ன பேச்சுன்னு சொல்றாங்க. உடனே அருண் கோவப்பட்டு, வார்த்தை ரொம்ப முக்கியம், உங்க இஷ்டத்துக்கு நீங்க என்ன பேசினாலும் அது எல்லாம் கேட்டுட்டு இருப்பேன்றது அர்த்தம் கிடையாதுன்னு சொல்லிட்டு முத்துவும் மாறி மாறி வந்து சண்டை போட்டுட்டு இருக்காங்க. உடனே சீதா மாமா என்னாச்சுன்றாங்க. இவன் சரியான கேடு கெட்டவன் நல்லா சொல்லிட்டு மறுபடியும் மறுபடியும் திட்டுறாங்க. உடனே சீதாவுக்கு கோபம் வந்து, எதுக்காக மாமா இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்கீங்க, ஒரு டிராஃபிக் போலீஸ் கிட்ட வந்து அவரை வந்து யூனிஃபார்ம்ல இருக்கும்போதே நீங்க இப்படி பேசுறது ரொம்பவே தப்பு, அவர்கிட்ட மன்னிப்பு கேளுங்கன்னு சொல்லிட்டு சீதா சொல்றாங்க. இதை கேட்டு முத்து ரொம்பவே கோபப்பட்ட, இவன்கிட்ட நான் மன்னிப்பு கேட்கறதா, இது எல்லாம் நடக்காத காரியம்னு சொல்லிட்டு கோபமா அங்கிருந்து கிளம்பி போறாங்க முத்து. அதோட இந்த பிரமுவை முடிச்சிருக்காங்க.